ரமலானிலே ஜகாத்தை கொடுப்பது பன்மடங்கு நன்மையை நமக்கு பெற்றுத்தரும் என்பதை நாம் முதலிலே உள்ளத்திலே பதிய வைக்க வேண்டும். பொதுவாக ஜகாத்து எப்ப கடமையாகும் சொல்லி இந்த உம்மத்தை இன்னும் முழுமையா விளங்கிக்கல. இந்த உம்மத்து ஜகாத் என்பது ரமலானில் தான் கடமை என்பதை விளங்கி வைத்திருக்கிறார்கள். கிடையாது. ஜகாத்து பூர்த்தியாக வேண்டும் என்றால் ஏறக்குறைய ஓர் ஆண்டு கண்டிப்பாக தேவை. உதாரணத்திற்கு இது வந்து மே மாசம் என்று சொன்னால் அடுத்த மே மாசம் வரைக்கும் ஓர் ஆண்டு தங்கமோ வெள்ளியோ கால்நடைகளில் ஆடோ மாடோ ஒட்டகமோ விவசாய நிலங்களில் பயிரிடக்கூடிய தானிய வகைகளோ இவையெல்லாம் கண்டிப்பாக ஏறக்குறைய அந்த ஓராண்டு கழித்து மார்க்கம் சொல்லக்கூடிய அந்த அளவுகோலுக்கு உட்பட்டு இருந்தால் அவர்கள் மீது ஜக்காத்து கடமையாகிறது. இப்ப ஜக்காத் என்பது மற்ற மாதங்களில் கொடுப்பதும் சிறந்தது. ஒரு வருடம் பூர்த்தியாய் சரியான நேரத்தில் சரியான காலத்தில் அதை கொடுப்பதுதான் அதற்கு பெயர் ஜக்காத் என்பதாக சொல்வார்கள். ரமலானில் தருவதின் நோக்கம் என்ன? நான் ஆரம்பத்தில் சொன்னதை போன்று ரமலான் மாதம் வந்துவிட்டால் அல்லாஹ் சொல்லுகிறான், மற்ற மாதங்களை விட இந்த மாதம் ஆக சிறப்புக்குரியது. ஒரு நஃபிலை நீங்கள் தொழுதால் பல உபரியான நன்மைகளை பெறுகிறீர்கள். ஒரு ஃபர்லை நீங்கள் நிறைவேற்றினால் பல ஃபர்லுடைய அந்தஸ்துகளை நீங்கள் அடைந்து கொள்கிறீர்கள். ரமலானிலே கூடுதல் நன்மை அல்லாஹ் தருவதினால் தான் ஏறக்குறைய அதிகமான இஸ்லாமிய பெருமக்கள், அதே போன்று ஏறக்குறைய அதிகமான இஸ்லாமியர்கள் ரமலானிலே ஜக்காத்தை கொடுப்பது வழமையாக்கி வைத்திருக்கிறார்கள். அல்லாஹு தாலா கடமையாக்கி இருக்கக்கூடிய இந்த கடமைகளை நாம் சற்று கவனித்து பார்த்தால் அல்லாஹ் எல்லாவற்றிலும் நமக்கு சலுகைகளை தந்திருக்கிறார். நீங்கள் யோசித்து பாருங்கள், தொழுகையை நீங்கள் எடுத்துக்கொண்டால் அல்லாஹு தாலா சொல்லுகிறான், அதற்கு ஒரு நேரமும் காலமும் இருக்கிறது. எல்லா நேரமும் தொழ முடியாது, அந்தந்த நேரத்தில் தான் தொழுகையை நிறைவேற்ற முடியும். இரண்டாவது, நாம் செய்யக்கூடிய ரமலானுடைய நோன்பு, அது எல்லா மாதமும் நம்மளால வைக்க முடியாது. வருடத்தில் ஒரு மாதம் மட்டும்தான் ரமலானிலே நோன்பு நோக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். அதுபோன்றுதான் ஜக்காத். ஒரு வருடம் பூர்த்தியாகிவிட்டால் அந்த வருடத்தில் நீங்கள் கண்டிப்பாக அந்த மாதத்திலே கொடுத்தாக வேண்டும். மார்க்கத்தில் ஃபுகஹாக்கள் சொல்லுகிறார்கள், ஜக்காத்தினுடைய கால அளவை நீங்கள் தாண்டி விட்டால் நீங்கள் பெரிய குற்றவாளி என்பதாக பதிவு செய்கிறார்கள். ஹஜ்ஜுடைய காலங்களை எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த குறுகிய அந்த கடைசி அந்த பத்து நாட்களில் செய்யப்படக்கூடிய அமல் தான் அவர் ஒரு ஹாஜி என்பதற்கு அடையாளம். குறிப்பிட்ட இடங்களில் அவர் இல்லைன்னு சொன்னா அவரை ஹாஜின்னு சொல்ல முடியாது. அதுபோல வணக்க வழிபாடுகளில் அல்லாஹு தாலா இப்படி